அனைவருக்கும் வணக்கம். World air quality IQ air அப்படிங்கிற ஒரு நிறுவனம்ங்க. அவங்க ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாடுகளில் பல நாடுகளில் ஆய்வு செஞ்சு அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய காற்றுடைய தரத்தை பேஸ் பண்ணி அவங்க ரேங்கிங் வந்து வெளியிடுறாங்க. ஸோ அதன்படி 7th annual air quality report, ஏழாவது வருட ஏர் குவாலிட்டி ரிப்போர்ட் வந்து ரீசெண்டாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து கிளாஸில் பார்க்க போகிறோம். இந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறது 138 நாடுகளில் 8954 லொக்கேஷன்ஸில் 40,000 ஏர் குவாலிட்டி மானிட்டரிங் ஸ்டேஷன்ஸில் வந்து அங்கிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் தான் இந்த ஏர் குவாலிட்டி ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது World Air Quality Report 2024ங்க. So 2024 report தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இது ரீசெண்டாக எங்கெங்கே கொண்டு வந்தாங்கன்னு பார்த்துட்டோம். இதுடைய கீ ஃபைண்டிங்ஸ் என்ன, எதில் என்னென்ன இதில் இதுபோது தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ வேர்ல்டு லெவலில் இருக்கிற மொத்த நாடுகளில் மொத்த சிட்டிஸில் மொத்தம் வந்து 17% குளோபல் சிட்டிஸ் மட்டும்தான் WHO world health organisation வந்து இந்த ஏர் பொல்யூஷனுக்கான ஒரு கைட்லைன் வந்து கொடுத்துருப்பாங்க. காற்றில் இந்த அளவுக்கு மாசு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கைட்லைன் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த கைட்லைனில் ஒன்லி 17% சிட்டிஸ் மட்டும்தான் அதை ஃபாலோ பண்ணுறாங்க, மற்றவங்க யாரும் ஃபாலோவே பண்ணல. ஸோ அப்படி பார்க்கும்போது என்ன கைட்லைன் கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ பாருங்கள், பார்ட்டிக்கல் மேட்டர், இந்த PM அப்படிங்கிறது PM 2.5 அப்படிங்கிறது பார்ட்டிக்கல் மேட்டருங்க. ஸோ காற்றில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துகள்கள் இருக்குது இல்லையா? ஸோ அது வந்து 2.5ன்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய ரேஞ்ச் இருக்குது. அப்படி ரொம்ப நுண்ணிய துகள்கள்ங்க. இப்போ நம்ம மாஸ்க் போட்டால் பெரிய பெரிய துகள்கள்லாம் வந்து உள்ளே போகாது. நம்ம பார்த்துருப்போம் கடைகள் மேலே அப்படி தூசி பழுந்துருக்கும். அந்த தூசிலாம் நம்ம மாஸ்க் போட்டால் உள்ளே போகாது. ஆனால் அதை விட ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய துகள்கள் வந்து நம்மளுடைய சுவாச குழாய் வழியாக உள்ளே போய் நம்ம டேமேஜ் ஏற்படுத்தும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த 2.5 அந்த பார்ட்டிகல் மேட்டர் அப்படிங்கிறது என்னென்னா 5 micro cubic metre, microgram cubic metre, 5 microgram cubic metre அளவுக்கு அதை தாண்டி போகக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கைட்லைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டெக்னிக்கலாக வேணாம், நம்ம ஒன்றும் நம்ம எக்ஸாம்பிளாக நம்ம சயின்டிஸ்ட்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ண போகிறதில்ல, என்ன பாயிண்ட் மட்டும் தெரிஞ்சுக்குவோம். சரிங்களா? இந்த லெவலை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பார்ட்டிகல் 2.5 அப்படிங்கிற இந்த பார்ட்டிகல் ஆனது, பார்ட்டிகல் மேட்டரானது 5 மைக்ரோகிராம் கியூபிக் மீட்டர் அதை தாண்டக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எந்தெந்த கண்ட்ரிஸ்லாம் ஃபாலோ பண்ணுது? Australia, Bahamas, Barbados, Estonia, Grenada, Iceland and New Zealand. இந்த நாடுகள் எல்லாம் மொத்தம் வந்து ஒரு 7 நாடுகள் வந்து இதை வந்து இவங்களுடைய கைட்லைன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. மற்ற நாடுகள்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா இல்லை, அதுக்கு நிறைய சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த ரிப்போர்ட் வந்து நம்ம என்னென்னு பார்த்துட்டோம் இல்லையா? இப்போது இதில் டாப் 5 இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் என்னென்ன? டாப் 5னா என்ன? மாசு அதிகமாக இருக்கக்கூடிய நகரங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செயல்படக்கூடிய நகரங்கள். இது பார்த்திங்கன்னா அதிகப்படியான பொல்யூஷன் இருக்கக்கூடிய நகரங்கள் அப்படின்னு காட்டுறாங்க. என்னென்ன? சாடு, Top 5 countries. Chad அப்படிங்கிறது ஆப்பிரிக்கன் கான்டினென்ட் இருக்கக்கூடிய ஒரு நாடு. சாட் அப்படிங்கிறது சகரா பாலைவனத்துக்கு பக்கத்தில் இருக்கும். I think அப்படி தான் நினைக்கிறேன். சகரா பாலைவனத்துக்கு பக்கத்தில் இருக்கும். இங்கே வந்து 91.8 மைக்ரோகிராம் கியூபிக் மீட்டர் அளவுக்கு வந்து இங்கே அதிகமாக இருக்குதான். ஸோ பாருங்கள், 5 தான் இருக்கணும், ஆனால் பாருங்கள் 91% 91 அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது 18 டைம்ஸ் வந்து ஹையராக இருக்குது. ரெண்டாவது இடத்துல பங்களாதேஷ் 78, 15 டைம்ஸ் அதிகமாக இருக்குது. பாகிஸ்தான் 73%, 73 மைக்ரோகிராம் இருக்குது. இது வந்து 14%. காங்கோவும் சவுத் ஆப்பிரிக்கன் கான்டினென்ட் தான். ஆப்பிரிக்கன் கான்டினென்ட் தான், சாரிங்க, ஆப்பிரிக்கன் கான்டினென்ட். இது வந்து 58 மைக்ரோகிராம், இது 11 டைம்ஸு. இந்தியா வந்து 5வது இடத்துல இருக்குதுங்க. இந்தியா வந்து ஏர் பொல்யூஷனில் 5வது இடத்துல இருக்குது, 50 மைக்ரோகிராம். ஸோ 10 டைம்ஸ் வந்து WHO guidelines விட அதிகமாக இருக்குது. ஆனால் பாருங்கள், கடந்த வருஷத்தை விட ஒரு 7% வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. 2023 வந்து ஒரு கம்மியாக இருந்து 2023 காட்டிலும் இந்த வருஷம் ஒரு 7% வந்து குறைஞ்சிருக்குது. இப்படியே குறைஞ்சிட்டே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம நாடு வந்து இந்த லிஸ்ட்டில் டாப்பில் வந்துடும். லிஸ்ட்டில் ஆச்சு டாப்பில் வரது மீன்ஸ் வந்து டாப்பில் வரது மீன்ஸ் வந்து கீழே போகணும், அப்போ தான் நம்ம டாப்பில் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ டெல்லியில் வந்து 91% 91 மைக்ரோகிராம் அளவுக்கு இந்த பார்ட்டிகல் மேட்டரானது இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இப்போது இந்த ஏர் குவாலிட்டி ரிப்போர்ட்னா என்னன்றதை பார்த்துட்டோம் இல்லையா? இப்போது ப்ராக்டிஸ் கொஷினுங்க. இந்த ப்ராக்டிஸ் கொஷின் என்னன்னு பார்த்துருவோமா? According to IAEA 7th annual quality report, which of the following statement is true? கீழே கூடிய தகவல்களை, அதாவது IQAir உடைய 7வது ஆண்டு அறிக்கையில், ஏர் குவாலிட்டி அறிக்கையில் கீழே கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் எது எது ட்ரூ அப்படின்னு கேட்குறாங்க. Which is true? சரிங்களா? 1 by 1 ஸ்டேட்டஸாக படிப்போம். Only 17% of global cities meet WHO's PM 2.0 2.5 air pollution guidelines. உலக இருக்கக்கூடிய நகரங்களில் 17% நகரங்கள் மட்டும்தான் WHO கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. Sorry, India's PM 2.5 concentration அப்படிங்கிறது 5 microgram cubic metre meeting guideline WHO guidelines. இந்தியாவுடைய அந்த கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது WHO கைட்லைன்ஸை மீட் பண்ணுது, அதை ஃபுல்ஃபில் பண்ணுது அப்படின்ற அதை விட அதிகமாக இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. There are 8,954 air quality monitoring stations are worldwide. உலகம் முழுக்க கூடிய 8,954 ஏர் குவாலிட்டி மானிட்டரிங் ஸ்டேஷன்ஸ்லேருந்து இந்த தகவல்களானது பெறப்பட்டது அப்படின்றாங்க. இது சரியா? இந்தியாவுடைய இந்த பார்ட்டிகல் மேட்டர் லெவல் அப்படிங்கிறது இன்க்ரீஸ்டு பை 7% ஃப்ரம் 2023. கடந்த ஆண்டு விட இந்த வருஷம் 7% வந்து ஏர் பொல்யூஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்ஸில் எது சரி அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.